வீட்டு உபயோகப் பொருட்கள் உற்பத்தி தொடங்கியிருந்து ரியல் எஸ்டேட் வரை விரிந்து பரவியுள்ள கோத்ரேஜ் குடும்பம் தனது நூற்று இருபத்தி ஏழு ஆண்டு பழமையான கூட்டு நிறுவனத்தை இணக்கமாக தங்களுக்குள் பிரித்துக் கொள்ள கோத்ரேஜ் குடும்பம் ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்திய பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட Godrej Industry, Godrej Consumer, Godrej Agrovet, Godrej Properties மற்றும் அசடெக் லைஃப் சயின்சஸ் என்ற ஐந்து நிறுவனங்களை ஆதி கோத்ரேஜ் மற்றும் அவரது சகோதரர் நாதிர் கோத்ரேஜ் வைத்திருந்தார்கள். அவர்களின் உறவினர்களான ஜம்செத் கோத்ரேஜ் மற்றும் ஸ்மிதா கோத்ரேஜ் ஆகியோர் பட்டியலிடப்படாத கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ் மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் மற்றும் மும்பையில் உள்ள பிரதான சொத்துக்களை வைத்திருந்தார்கள். பாரம்பரிய சொத்து பிரிவு ஒப்பந்த அறிக்கையின்படி ஆதி கோத்ரேஜ் மற்றும் அவரது சகோதரர் ஒருபுறமும் அவர்களது உறவினர்களான ஜம்செத் கோத்ரேஜ் மற்றும் ஸ்மிதா கோத்ரேஜ் மறுபுறமும் என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆதி கோத்ரேஜ் குழுமம் ஒன்றாகவும் ஜம்செத் கோத்ரேஜ் குழுமம் மற்றொரு பிரிவாகவும் செயல்படும். கோத்ரேஜ் குடும்பம் கோத்ரேஜ் நிறுவனங்களின் பங்குகளை உரிமை மறுசீரமைப்பு என்று பிரித்துள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் மாறுபட்ட சிந்தனைகளுக்கு இடையே நல்லிணக்கத்தை பேணுவதற்கும் நிறுவன பங்குகளின் உரிமையை பாதுகாக்கவும் மரியாதை மற்றும் கவனத்துடன் இந்த சொத்து மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோத்ரேஜ் நிறுவனங்களின் பிற அனைத்து பங்குதாரர்களுக்கான நீண்டகால மதிப்பை இது உருவாக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கோத்ரேஜ் என்டர்பிரைசஸ் குரூப் மற்றும் கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ் அதன் துணை நிறுவனங்கள் அனைத்தையும் இந்த குழுவின் இப்போதைய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜம்செத் கோத்ரேஜ் மற்றும் ஸ்மிதா கோத்ரேஜின் மகள் நைரிகா ஹோல்கர் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்பத்தினர்கள் கட்டுப்படுத்துவார்கள். Godrej Industries Group, Godrej Industries குழுமம் இதில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களான Godrej Industry, Godrej Consumer, Godrej Agrovet, Godrej Properties மற்றும் அசடெக் லைஃப் சயின்சஸ் ஆகியவை அடங்கும். இதன் தலைவராக நாதிர் கோத்ரேஜ் இருப்பார். ஆதி கோத்ரேஜின் மகன் பிரோஸ்ஷா கோத்ரேஜ் ஜிஐஜி நிர்வாக துணை தலைவராக இருப்பார். மேலும் நாதிர் கோத்ரேஜுக்கு பிறகு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த குழுமத்தின் தலைவராக பதவியேற்பார். மேலும் ஜிஐஜி குழுமம் ஆதி கோத்ரேஜ், நாதிர் கோத்ரேஜ் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்பத்தினர்கள் கட்டுப்படுத்துவார்கள் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து ஜம்செத் கோத்ரேஜ் குறிப்பிடுகையில், ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் எப்போதும் தேசத்தை கட்டியெழுப்பும் வலுவான நோக்கத்தில் செயல்படும் கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ் இனி நாட்டின் உயர் தொழில்நுட்ப பொறியியல் சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகளில் கவனம் செலுத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் பொருளாதார சுதந்திரத்தை கட்டி எழுப்ப ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி ஏழில் கோத்ரேஜ் நிறுவப்பட்டது. நூற்று இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் யார் என்பதை தொடர்ந்து நிலைநிறுத்த கவனத்துடன் மற்றும் சுறுசுறுப்புடன் இந்த பாரம்பரியத்தை மேம்படுத்த நாங்கள் விரும்புகிறோம் என்று நாதிர் கோத்ரேஜ் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த சொத்து மறுசீரமைப்புக்கு உதவும் வகையில் மாற்று நிறுவனங்களில் இருந்தவர்கள் தாமாகவே தங்களை அந்தந்த நிறுவனங்களில் இருந்து விடுவித்துக் கொண்டனர். கோத்ரேஜ் அறிக்கையின்படி உரிய ஒழுங்குமுறை ஒப்புதல்கள் கிடைத்த பின் இந்த உரிமை மறுசீரமைப்பு செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.